காமெடின்னு சொல்லிட்டு அவங்களே சிரிக்கிறாங்க. நமக்கு சிரிப்பு வரல, வேதனையா இருக்கு. உட்காந்து எப்படா அந்த படம் முடியும், எப்ப வெளில போலாம் அப்படின்னு தான் சிந்திக்க வேண்டியதா இருந்தது. நாட்டுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க, மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க? படம் எப்படி முடியுதுன்னா, ஒரு ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி முடியுது படம். அவ்வளவுதான், அதான் படம். இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வருவது என்ன? உண்மையிலே உங்களுக்கு நேரம் போல போர் அடிக்குது, ஏதாவது படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மௌன கீதங்கள் அந்த படத்தை போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. யூடியூப்ல நல்லாவே இருக்கும், இதை விட பெட்டரா இருக்கும். ஜாம்பவான் பாக்யராஜ் டைரக்ஷன் தெரியும்ல உங்களுக்கு, செம்மையா சம்பவம் செஞ்சிருப்பாரு. அந்த படத்தை பாருங்க, அது கூட எல்லாம் இதெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. சரி, ஏதோ நானும் படம் எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சி எடுத்திருக்காங்க, வாழ்த்துக்கள். அதுக்காக ஒரு சல்யூட் கொடுக்குறோம்.